DANTV நேயர்களுக்கு மிக உயர்ந்த அர்ப்பணிப்பின் தியாகத்தின் காலை வணக்கங்கள். உலகளாவிய ரீதியில் மனிதர்கள் வாழ்வாங்கு வாழ்வதற்கு, மக்கள் உரிமையோடு வாழ்வதற்கு, மக்கள் மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு, நாடுகள் சுதந்திரம் அடைவதற்கு மிக உயர்ந்த தியாகங்களை செய்துதான் சாதனைகள் படைக்கிறார்கள். ஆக மனித வாழ்க்கையிலே சாதனைகள் செய்ய வேண்டும் என்று சொன்னால், மனித உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால், மக்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதற்காக மிக உயர்ந்த உயிர் தியாகங்களை, மிக உயர்ந்த பொருள் தியாகங்களை, மிக உயர்ந்த மனிதத்துவ தியாகங்களை செய்கின்றவர்களை நாம் போற்ற வேண்டும். அவர்களுடைய தியாகங்களை அடையாளப்படுத்த வேண்டும். அந்த தியாகங்கள் ஏன் செய்யப்பட்டன? இந்த மக்களுக்காக செய்யப்பட்டன. ஆக அந்த மக்கள் அந்த தியாகங்களுடைய நோக்கங்களை நிறைவு செய்வதற்கு மிக உயர்ந்த விழிப்புணர்வுகளையும், அந்த தியாகத்தை போல சின்ன சின்ன அரட்டல்கள், இந்த ஏழை மக்களை பாதுகாத்தல், மக்களுக்கு உதவி செய்தல், சமூக சேவை செய்தல், கலாச்சார புரட்சி செய்தல், இவ்வாறான செயலாற்றுகைகளை நாங்கள் எல்லோரும் எங்களுக்காக தியாகம், உயிர் தியாகம் செய்தவர்களுக்காக நாங்கள் செய்ய வேண்டும். ஆக நீங்கள் பாருங்கள், எங்களுடைய தாய் தந்தை எங்களை பெற்று வளர்த்து எவ்வளவு தியாகங்களை செய்திருக்கிறார்கள். எங்களுடைய பாடசாலை ஆசிரியர்கள், அதிபர்கள் எங்களை கஷ்டப்பட்டு படிப்பித்து தங்களுடைய சம்பளத்துக்கு அப்பால் நாடகம் பழக்கி, பெரிய பெரிய நிகழ்ச்சிகள் எல்லாம் பழக்கி, அந்த தியாகத்தினுடைய வெளிப்பாடு தானே நாங்கள் இப்பொழுது சமூகத்துக்கு பல சேவைகளை செய்கிறோம். நாங்களும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ்கிறோம். ஆக இந்த மனிதத்துவ தியாகத்தை மதிக்கின்ற பண்பு எல்லோருக்கும் இருக்க வேண்டும். அந்த தியாகத்தை நேசிக்கின்ற பண்பு, எங்களுக்காக தியாகம் செய்தவர்களை கௌரவிக்கின்ற, அவர்களுடைய தியாகத்தை போற்றுகின்ற, ஒரு புனிதமான செயலாற்றுகைகளை நாம் அனைவரும் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்கின்ற பொழுது எமது இனம், மனித இனம், மிக உயர்ந்த மனிதாபிமானம் உள்ள இனமாக, நன்றி அறிவித்தலை புரிகின்ற இனமாக, எங்களுக்காக தங்களை தியாகம் செய்தவர்களுக்கு நன்றி அறிவித்தலை செய்வதற்காக அந்த தியாகம் செய்த குடும்பத்தினர் இன்று வேதனையோடும் துன்பத்தோடும் உணவு கூட ஒரு நேரம் இல்லாமல் இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொண்டு அவர்களுக்கு உதவி செய்கின்ற மிக உயர்ந்த பண்பை எங்களுடைய அடுத்த சந்ததிக்கு இன்றைய நாளிலே கடத்த வேண்டி இருக்கின்றது. எங்களுடைய பெரியவர்கள், மூத்தவர்கள், பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், தாய் தந்தையினர் இந்த தியாகத்தை உணர்ந்து அனுபவித்தவர்கள் அடுத்த சந்ததிக்கு, எங்களுடைய மாணவர்களுக்கு, எங்களுடைய இளைஞர்களுக்கு, எங்களுடைய சிறுவர்களுக்கு கதைகளாக, நாடகங்களாக, இசை நிகழ்ச்சிகளாக, இவ்வாறான ஊடக செயற்பாடுகளின் ஊடாக அந்த விடயங்களை நூல்களாக, ஆவணங்களாக அதை வெளியிட்டு அந்த தியாகத்தை உறுதிப்படுத்தி அந்த தியாகத்தினூடாக நாங்கள் பெற்ற நன்மைகளை, நன்றி அறிதல்களை சொல்லுகின்ற மனிதத்துவ பண்புகளை நாங்கள் வளர்க்க வேண்டும். இதுதான் மனிதத்துவ பண்புகள். ஆக மனிதன் இருக்கின்ற பொழுதும் மனிதன் இல்லாத பொழுதும் அவனுடைய உயர்ந்த சேவையை, அவனுடைய அர்ப்பணிப்பை, அவனுடைய தியாகத்தை, அவனுடைய ஒழுக்கத்தை, அவனுடைய மக்கள் மீதான பற்றை, இந்த மண்ணிலே வாழுகின்ற மக்களில் பற்று வைத்துத்தான் இந்த தியாகங்கள் மேற்கொள்ளப்படுகின்றது. அந்த வகையிலே இந்த தியாகத்தில் செய்த அனைவருக்காகவும் இறைவனை வேண்டி வணங்குவோம்.